உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்ல, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. சனி பகவான் ஆப்பட்டது இப்போ சதய நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்கிறார். அவர் ஆப்பட்டது மே மாசம் முதல்லயே இந்த சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது இப்ப கும்பத்துல இருந்து சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள். அப்ப இந்த நட்சத்திர பெயர்ச்சி ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போறோம். kadagarasi. இந்த கடக ராசியில பிறந்தவங்க அஷ்டம சனியில் இருக்கிறாங்க. இந்த அஷ்டம சனியில் இருந்தாங்கனாவே இவங்க முதல் பாதிக்கப்படுறதே துரோகம். அடுத்தவர்களை நம்பி ஏமாந்து போறதுதான் இவங்களுக்கு முதல். இவங்க அடுத்தவங்களை முழுசா நம்பிடுறாங்க, அதிகமா நம்பிடுறாங்க. அப்படி நம்பப்பட்டவர்கள் அவர்கள் இவர்களை ஏமாத்திடுறாங்க. இது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏமாற்றம் இவங்களுடைய வாழ்க்கையில அதிகம். ஏன்னா இவங்களுக்கு ஒரு நேர்மையான மனசு, நல்ல மனசு, ஒரு வெகுளித்தனம் உள்ள ஜாதகம் தான் இந்த கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த துரோகமும் இந்த வஞ்சனையும் அதிகமாக அஷ்டம சனியில் இருக்குது. இது போக அவங்க குடும்ப வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகள். கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, மனைவிக்கு கணவனை பிடிக்கல. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்து வாழ்ந்தாலும் மன ஒற்றுமை இல்லாமல், மன திருப்தி இல்லாமல் சங்கடத்தோடு சலிப்போடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது, இந்த வாழ்க்கை எனக்கு ஏன் கொடுத்தான், இந்த வாழ்க்கையை வாழாம போனா என்ன, நம்ம இருப்பதை விட இறப்பதே மேல் அப்படிங்கிற கோணத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது மனசுக்குள்ளேயே போட்டு புல புலம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல காலம் பிறக்காதா, நல்லது நடக்காதா இப்படின்னு வேதனையில் இருக்கிறாங்க.
ஒரு சிலர் ஆகப்பட்டது பிசினஸ்ல நஷ்டம். ஒரு சிலர் வந்து பார்க்க போனா தன்னுடைய ஸ்டேட்டஸே மாறி போச்சு, நான் இருந்த ஸ்டேட்டஸே வேற, இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸே வேற, என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இப்படி ஒரு சிலர். ஒரு சிலர் ஆகப்பட்டது தன்னுடைய மக்களை உயிருக்குயிரா வளர்த்திருப்பாங்க, உயிருக்குயிரா நேசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மக்கள் மூலியமாகவும் சங்கடங்கள், சலிப்புகள், வேதனைகள், இல்லை அந்த மக்களுக்கு நல்ல படிப்பு வரல, நல்ல வேலை கிடைக்கல, அவங்க நினைச்ச காலேஜ்ல இடம் கிடைக்கல, இப்படிப்பட்ட வேதனையோட நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சாரி சனி பகவான் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல டிராவல் பண்றதுக்கு வந்தாச்சு. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இந்த கடகராசி, கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்கு நட்பு கிரகம் குரு பகவான். அப்ப அந்த குருவுக்கு சிஷின்னு சந்திர பகவான் தான். அப்ப இந்த சந்திர பகவான் ஆகப்பட்டது எங்க இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப மே மாசம் மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி மே ஒன்னாம் தேதியே அந்த குரு பகவான் ரிஷபத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ரிஷபம் என்பது கடகராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடம், லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமைஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால, குரு பகவானுடைய நட்சத்திரத்துல பெயர்ச்சி ஆனதுனால அந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய வேலையைத்தான் அந்த சனி பகவானும் செய்வாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த முன்னூத்தி தொண்ணூறு நாட்களும் இந்த சனி பகவான் குருவுடைய வேலையைத்தான் செய்வாரு. அப்ப அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாரு? பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப பதினொன்னாம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் கடக ராசிக்காரங்களே இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நஷ்டம், வேதனை, துரோகம், வஞ்சனை, ஏமாற்றம், இது எத்தனை விஷயங்களை சந்திக்கணுமோ, எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப அந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பதினொன்னாம் இடத்துக்குரிய பலனை நீங்கள் அடைய போகிறீர்கள். அப்போ லாபஸ்தானம்னா நீங்க எதை தொட்டாலும் லாபம், நீங்க எங்கே போய் நின்னாலும் அது லாபம், நீங்க எதை பேச ஆரம்பிச்சாலும் அது லாபம். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்து பார்க்க போனா நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது நடக்கும்போது தான் தெரியும், நான் சொல்வது உண்மை, நான் சொன்ன மாதிரியே நடந்துட்டு இருக்குது அப்படிங்க உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆனதுனால இந்த முன்னூத்தி தொண்ணூறு நாட்களும் நீங்க நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அதனுடைய ஆரம்பமே எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுத்தான் போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க அஷ்டம சனி அப்படின்னு இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த அஷ்டம சனியே இருந்தாலும் அந்த குருவுடைய போர்வையில, அந்த குருவுடைய ஸ்தானத்துல அந்த சனி பகவான் இயங்குவதனால கண்டிப்பா அந்த அஷ்டம சனியுடைய வேலைகளை உங்களுக்கு காட்டாது. இது தாராளமாக நீங்க நம்பலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க உங்க கடகராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணத்துல தடை, அதாவது திருமணம் பேசி குறிச்சு முடிச்சு வச்சிருந்த அந்த திருமணங்களும் இன்னைக்கு மேடைக்கு வந்து தடங்கலாய் போச்சு. இடையில யாரோ சொல்லி கொடுத்து தடங்கலாய் போச்சு, இல்ல அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதனால தடங்கலாய் போச்சு, இது மாதிரி பிரச்சனை வந்திருக்கும். இப்போ அந்த திருமணங்கள் உங்களை விட்டு அந்த திருமணம் தடையா போச்சு. இப்ப போய் நீங்க பொண்ணு கேட்டாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல பீரியடு, தடைப்பட்டவங்களுக்கும் இந்த திருமணம் நடக்கும். அதுபோக அந்த ஒரு சில வா வாழ்க்கையில ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிறாங்க, மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்ல கணவனை பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்களும் இந்த பீரியட்ல சேர முடியும். அன்போடு பண்போடும் பாசத்தோடும் அவங்க இணைவதற்குண்டான நேரம் வந்தாச்சு. இது போக வாழ்க்கையை பிரிஞ்சு இனிமேல் மனைவியே இல்லை, வேற தாரம் நம்ம அமைச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைவதற்குண்டான சான்ஸ் வந்தாச்சு. அதே சமயத்துல ஒரு கணவரை கணவர் இல்லாதவங்க அவங்களும் வந்து இப்போ வேற வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு அப்படி எண்ணமே இல்லாதவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த எண்ணம் வரும். அப்ப அந்த எண்ணம் வரும்போது கண்டிப்பாக இந்த பீரியட்ல முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்வதால், சனி பகவான் பயணம் செய்வதால் குருவை போல் இயங்குவார். அந்த குருவும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் செய்வாரு. அப்ப வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்கும். அது போக வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்றேன், அவங்க வந்து எந்த விதத்துல நஷ்டப்பட்டிருந்தாலும் கடந்த மூன்று வருட காலங்களாகவே அவங்க வந்து எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பதவியில இருந்தும் நெருக்கடிகள், பிரச்சனைகள், மன திருப்தி இல்லை, வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை, அவங்க வாழ்க்கையில அவங்களால எவ்வளவு கஷ்டப்பட்டும் உயரவே முடியல. இந்த மாதிரி சூழல்ல இருக்கிறவங்களுக்கு இப்ப மிக மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சே தீரும். இதுல எந்த தடையும் இல்லை. இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கும், அரசியல்ல ஒரு நல்ல செல்வாக்கா வருவீங்க, அரசியல்ல உயர் பதவி கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் அவங்க வந்து நல்ல பதவி கண்டிப்பா கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. படிப்புலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகும். நீங்க எதிர்பார்த்த கல்வியை படிக்கலாம், எதிர்பார்த்த கோர்ஸ் எடுக்கலாம், எதிர்பார்த்த ஜாப்புக்கு போகலாம், நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ ஒரு நல்ல நேரத்தை நோக்கி பயணம் செய்றீங்க, அது சக்சஸ் ஆகும். அதற்கும் என்னுடைய பிரார்த்தனைகள் என்னைக்கும் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய தலை எழுத்தை, உங்களுடைய விதி பயணத்தை நிர்ணயிக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா விநாயக பெருமாள். அது போக இந்த குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியையும் கண்டிப்பாக வணங்கி வாங்க. உங்களுடைய தடைகள் விலகும், நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.